மீன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ மீனம் மீனத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க அன்பு நண்பர்களே, ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. வேலை இல்லா நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற அற்புத மாதம். தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு முதல் ரெண்டு வாரம், குறிப்பாக பதினாறாம் தேதி வரைக்கும் தொழில நல்ல வருமானம் சிறப்பாக அமையும். நல்ல வருமானம் கையில் அந்த மணி ஃப்ளோ ரெண்டாவது வாரம் சூப்பர், தொட்டது துலங்கும். ஸோ வருமான ரீதியாக அற்புதமான மாதமாக அமைகிறது. அதே போல் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, வரல, இல்லை நீங்கள் வேலை செஞ்ச காசு வரல, ஏதோ ஒன்று உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரவோ பொருள் வரவோ வராமல் இருக்கு, ரெண்டாவது வாரம் போய் அழுத்தம் கொடுத்து கேளுங்க, வந்துடும். ஜாதக ரீதியாக ரெண்டு பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா உறுதியாக வரும், கவலைப்பட வேண்டாம். ஓவராலாவே இந்த மாதம் முழுக்கவுமே பொருளாதாரம் நல்லா இருக்கு. குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் கையில நல்ல பண வரவு. அப்போ தொழில் செய்கின்ற அன்பர்கள் முதல் வாரமும் ரெண்டாவது வாரமும் குறிப்பாக பதினாறாம் தேதி வரைக்கும் கடுமையான உழைங்க. உங்க உழைப்பை தாண்டிய நல்ல வருமான ஓட்டத்தை இந்த மாதம் பெற்று தந்தே தீரும். ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு இந்த நாலுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போனாலும் அது சூப்பர், நல்ல வருமான ஓட்டம் உண்டு, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. அதே போல அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். வேலை இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக தேடுறீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம். ஆரோக்கியத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம். ஸோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா இந்த கடன் தொந்தரவும் கட்டுக்குள்ள இருக்கும், ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள வந்துடும். படிப்புல நல்ல கவனம் செலுத்துவார்கள் குழந்தைகள். ஜென்ம சனியே போய்கிட்டு இருக்கு, ஆனாலும் இந்த மாதம் அதை தாண்டி படிப்புல கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப டல்லா இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிருவாங்க. அந்த மாதிரியான ஓவராலாவே இந்த மாதம் சிறப்பம்சங்களோடு திகழ்கிறது. அந்த விதத்துல ஒரு நல்ல மாதம். அதே போல அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சுப விஷயங்கள் வீட்டில் நிறைய நடக்கும். உதாரணத்துக்கு திருமணம் முடிகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அல்லது வீட்டில் இருக்கிற பிறருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுன்னு ஒரு நல்ல சுபகாரிய அமைப்புகளோடு செல்லக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும், உயர்கல்வியில நல்ல மேன்மை உண்டு, தகப்பனாரினுடைய ஆதரவு கிடைக்கும் அல்லது தகப்பனாரால் சகாயம் உண்டு. இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் இந்த மாதம் உண்டு. ஸோ எங்கேயாவது கவனமா இருக்கணும்னா இந்த மாதத்தோட கடைசி வாரம் இருக்கு பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் அலைச்சல்களும் விரயங்களும் நிறைஞ்சதா இருக்கும். ஆனால் மேஜர் இஷ்யூ கிடையாது, கவலை வேண்டாம். சரிங்களா? கொஞ்சம் தூக்கம் குறையும். எல்லாமே நான் சொல்றது எல்லாமே அந்த கடைசி ஒரு வாரம் மட்டும்தான். சரிங்களா? அப்போ அந்த கடைசி ஒரு வாரம் வீண் கமிட்மெண்ட் கொடுக்கறது, வீண் விரயங்களை ஏற்படுத்துறது, வீணா தெல தேவையில்லாம வெளியில நண்பர்களோட போகிறது, இதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா அதை அளவு குறைச்சிடலாம்.
அவ்வளவுதான். மற்றபடி இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாகவே அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.